அருமையான உள்ள இந்த நற்கிரியை நமக்குள்ள வருவதற்கு ஒரு 5 காரியங்களை ஆண்டவர் எனக்கு பைபிள்ல இருந்து கற்றுத் தந்தார். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்தை பாருங்க. ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு, எல்லாரும் சொல்லுங்க, ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரத்தை போல இருப்பான். ஒரு அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரமா மாறணும்னா நாம் சிலவற்றை என்ன செய்யணும்? விடணும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சிலவற்றை என்ன செய்யணும்? விடணும். விட்டாதான் நமக்குள்ள நற்கிரியை உண்டாக முடியும். ஆமென். கரத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. புரிந்தவங்க மட்டும் அல்லேலூயா சொல்லுங்க. சிலவற்றை விட்டால் தான், சில அனுபவங்களை நம்மை விட்டு வெளியேற்றினால் தான் நமக்குள்ளே நற்கிரியை உண்டாக முடியும். நம்ம பாத்திரங்கள் ஆண்டவருடைய பார்வையில ஒரு விலையேறப்பெற்ற பாத்திரமாய், எந்த நற்கிரியைக்கும் பிரயோஜனமான பாத்திரமா நம்ம மாறணும்னா சிலவற்றை விடணும். அது ஒரு 5 காரியத்தை நான் ஒரே வரியில டக் டக்குன்னு சொல்ல விரும்புகிறேன். 5 வசனம் இருக்கு, அதை குறித்துக் கொள்ளுங்க. 2 தீமோத்தேயு 2 அதிகாரத்திலையும் 3வது அதிகாரத்திலையும் தான் இருக்குது. 16வது வசனத்தை பாருங்க. சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு என்ன செய்? விலகி. கவனிக்கலாம். முதல்ல விட்டு விலக வேண்டிய முதல் காரியம் என்ன தெரியுமா? சீர்கேடான வீண் பேச்சுகள். சும்மா நம்ம கேட்போம், என்ன பேசிட்டு இருக்கிய சொல்லுங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க? பதில் என்ன வரும்? நீங்க வாய் திறக்க மாட்டீங்கன்னு தெரியும். என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா சும்மா பேசிட்டு இருக்கோம். அதுக்கு பேர் தான் என்ன பேச்சு? வீண் பேச்சு. இந்த வீண் பேச்சுனால தான் நிறைய துர்க்கிரியை நமக்குள்ள குடிகொள்ளுகிறது. சங்கீதக்காரர் சொல்ல, நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன். எதுக்கு தேவையில்லாத? இப்போ நீங்களே யோசிங்க, வீணான பேச்சுகள் நம்முடைய நேரத்தை ஆக்கிரமிக்கும் பொழுது நம்முடைய சுபாவம் உலக பிரகாரமான காரியங்களால் நிறைந்து விடுகிறது. அதனால் ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும். வீண் பேச்சு வேண்டாம். ஒரு காலத்துல கூடி கூடி இருந்து பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? தெருவில் இருந்து பேசுவாங்க. அல்லேலூயா. முன்னாடி எல்லா வீட்லையும் முத்தம் இருந்துச்சு. முற்றத்தில் இருந்து என்ன செய்வார்கள் சொல்லுங்க?
இப்படி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. வீடு வீடா இருந்து கூடி கூடி ஒரு குரூப் உட்கார்ந்து பேசுவாங்க. ஆனா இப்போ அது சுத்தமா என்ன செய்துட்டு மாறிட்டு, இப்போ ரோட்ல தனியா போகும்போதே என்ன செய்துட்டு இருக்காங்க, பேசிட்டே போயிட்டு இருப்பாங்க, சிரிப்பாங்க, அழுவாங்க, ஒரு மாதிரி எல்லாம் பண்ணிட்டு சேஷ்டை பண்ணிட்டு போவாங்க, குரங்கு போன மாதிரி போயிட்டு இருப்பாங்க. அல்லேலூயா. 24 ஒரு காலத்துல உட்கார்ந்து குடும்பங்கள்ல உட்கார்ந்து பேசுவாங்க. அல்லேலூயா. ஆனா இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை. வீண் பேச்சு, தேவையில்லாம எங்கேயோ நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதை விட்டாதான் நம்முடைய வாழ்வில் நற்கிரியை செய்ய நாம் பழக முடியும். ஆண்டவருடைய மனித தேவனுடைய ஆவியில நிரம்பி சொல்ற, ஒருவன் இவைகளை விட்டு என்று சொல்லும்போது அந்த அதிகாரத்துல சிலவற்றை விட்டு விலகுன்னு எழுதுகிறார். அதை தான் நான் சுட்டி காண்பிக்கிறேன். ஒண்ணு, வீண் பேச்சை விட்டு விலகுங்கள். ரெண்டாவது, அதே அதிகாரம் 19வது வசனம் பின்பகுதி சொல்லுகிறது, கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு என்ன செய்ய வேண்டும்? விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையா இருக்கிறது. பைபிள் சொல்லுது, அநியாயம் என்று எது இருந்தாலும் அதை விட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம என்ன செய்திடணும்? விலக வேண்டும். கரங்களை உயர்த்தி தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? வலது கரத்தை உயர்த்தி அல்லேலூயா, கொஞ்சம் சத்தம் அல்லேலூயா சொல்லுவோம். அநியாயமாய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு என்ன செய்திடணும்? விலகணும். நமக்கு தெரியும் நீதி எது, அநியாயம் எது. நம்ம ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த பேச்சிலே தெரியும் நீதி எது, அநீதி எது. ஒரு குடும்பத்தோடு ஐக்கியப்படும் போது நமக்கு தெரியும் எது நீதி எது அநீதி. ஃப்ரெண்ட்ஷிப்ல எது நீதி அநீதி தெரியும். சமுதாயத்தில் எது நீதி எது அநீதி என்பது தெரியும். அநீதியாய் தோன்றுகிறவற்றை விட்டு விலகினால்தான் நமக்குள்ளே நற்கிரியை உருவாக முடியும். கை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய விலையேறப்பெற்ற நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். சத்தமா ஆமென் சொல்வோமா? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் சில அனுபவங்களை விடுவது. ஞாபகம் அடிக்கடி நான் சொல்ற காரியம், ஸ்தோத்திரம். முன்னாடி எல்லாம் வீட்டில் கோழி அறுக்கும் போது எல்லா பகுதியும் ஸ்பீடா இருப்பாங்க. ஆனா அந்த ஈரல் பக்கத்துல மட்டும் ரொம்ப ஸ்லோவா இருப்பாங்க. ஏன் தெரியுமா? சொல்ல மாட்டீங்களா? அதுக்கு கீழே என்ன இருக்கும்? கசப்பு இருக்கும். ஒரு பச்சை கட்டி பச்சையெல்லாம் இருக்கும். ஈரல் போனாலும் பரவாயில்லை, அந்த கசப்பை வெட்டி என்ன செய்திடணும்? வெளியே போட்டுருவாங்க. இல்லாட்டா மொத்த கறியிலும் என்ன உண்டாயிரும்? கசப்பு. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஐயோ அதுல கொஞ்சம் நிறைய ஈரல் ஒட்டி இருக்குதே, போகட்டும், போறது போனாதான் இருக்கிறது சந்தோஷமா டேஸ்டா இருக்க முடியும். நமக்குள்ள இருக்கிற அநியாயத்தை விட்டு விலக்கணும். நமக்குள்ள இருக்கிற வீண் பேச்சை விட்டு விலக்கணும். அடுத்தது 22வது வசனத்தை பாருங்கள். அங்கே அன்றியும் பாலியத்துக்கு உரிய இச்சைகளுக்கு நீ என்ன செய்யணுமா? விலகி ஓடு. ஸ்தோத்திரம். இதை விட்டு விலகணும்.
ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத பாலியத்துக்கு உரிய என்னது சொல்லுங்க, இச்சைகளுக்கு நாம் என்ன செய்யணுமா? விலகி ஓட வேண்டும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். இப்போ நம்முடைய தொலைக்காட்சிகள்ல வருகிற ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே எதை உண்டு பண்ணக்கூடியவைகள் தான் இருக்கிறது? இச்சையை தூண்டக்கூடியவைகள் தான் இருக்கிறது. அதனால தான் அவைகளை விட்டு விலகுங்கள். அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய பார்வையிலும் சமுதாயத்திலும் நற்கிரியை உடையவர்களாய் மாற முடியும் என்பதை வேதம் வலியுறுத்துகிறது. ஆனா இந்த அநேக அந்த இச்சையை தூண்டக்கூடிய காரியங்களிலே அதிகமான நேரத்தை செலவழிப்பதினால் அவர்களால் ஒரு தேவ பக்தியுடையவர்களாய் நற்கிரியை உடையவர்களாய் திகழ முடியவில்லை. ஆகவே நான் சொல்லுவேன், இந்த தொலைக்காட்சி மற்றும் தேவன் விரும்பாத இச்சையை தூண்டக்கூடிய அத்தனை காரியங்களையும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம விட்டு என்ன செய்யணும்? வலது கரத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவர். ஆமென் சொல்லுங்க, சத்தமா ஆமென் சொல்வோம். குட். கர்த்தனை என்ன ஒரு வசனம் சொல்லுகிறது. அடுத்தது எதை விட்டு விலகணுமாம்? புத்தியினமும் அயுக்தமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு என்ன செய்திரு? சத்தமா சொல்லுங்க, விலகி. தேவையில்லாத தர்க்கம், தேவையில்லாத சண்டையை கொண்டு வரும். நமக்குள்ளால தர்க்கம் பண்ணவே கூடாது. பைபிள் சொல்லுது, தர்க்கம் பண்ணுவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அழகே கிடையாது. எந்த விதத்திலையும் உலக பிரகாரமான காரியமானாலும் சரி, எந்த வித தர்க்கம் ஒரு இடத்துல வருதா விலகி ஓடி விடுங்க. அல்லேலூயா சொல்லுவோம். கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம். நம்ம மக்களுக்கு அரசியலை பேச விட்டா அப்படி தேன் குழல் சாப்பிட்டது மாதிரி அது கொஞ்சம் ரெண்டு கட்சிக்காரங்க சேர்ந்துட்டாங்கன்னா முடிஞ்சு, அப்படி இப்படி தர்க்கம் வந்து பெரிய பிரச்சனையா மாறுது. ஆண்டுடைய பிள்ளைகள் இந்த தர்க்கத்தை விட்டு விலகணும். அது பைபிள் பிரகாரம் பைபிள்ல உள்ள காரியத்தை தர்க்கம் பண்ண வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? விலகி விட வேண்டும். ஆண்டவர் அதை விரும்பல. விலகி இரு, விட்டு விலகு. என்ன ஒரு வசனம். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. இங்க ஒரு பெரிய குரூப் இருக்கும். இப்படிப்பட்டவங்களை விட்டு விலகணும். சுபாவம் கிளியர் ஆகணும்னா விலக வேண்டியவர்களை விட்டு விலகணும். சொல்லுங்க, மனுஷர்கள். சத்தமா சொல்லுங்க. நான் யார் தெரியுமா? ஸ்தோத்திரம். என் குடும்பம் யார் தெரியுமா? நான் எப்படி தெரியுமா? என்ன போல உனக்கு அழகு இருக்காகும். ஸ்தோத்திரம். என் முடிய பார்த்தியா? ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இப்ப ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குதா? என்னது? என்ன பிரியர்? தன்னை பற்றி. ஸ்தோத்திரம். இப்போ ஒரு க்ரீம் போட்டேன்னா இப்போ நல்ல கலரா இருக்கனா? தற்பிரியர். ஸ்தோத்திரம். இப்போ நான் விளையாடின பிறகு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கேன். தற்பிரியர். ஸ்தோத்திரம். என் பிள்ளைய பார்த்தியா என்ன நல்லா இருக்கல்ல? சொல்லுங்க, அதுல ஒரு பெருமை. தற்பிரியராயும். அடுத்தது இந்த மாதிரி மேட்டர்லாம் நம்மகிட்ட கிடையாது. ஸ்தோத்திரம். பணப்பிரியரே கிடையாது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, சிலர்லாம் கீழே விழுந்தாலும் 10 ரூபா எடுத்துட்டு தான் எழும்புவாங்க. அந்த மாதிரி பணம் பணம்னு அந்த பணப்பிரியர் ஒரு குரூப் இருக்கும். அவங்க கிட்ட ஒட்டாதுங்க. ஒட்டுனா உங்களுக்குள்ளேயும் அந்த தன்மை என்ன செய்யும்? வரும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க. வட்டிக்கு கொடுக்குறவங்களோட கூட்டு சேர்ந்தா உங்களுக்குள்ள என்ன எண்ணம் வரும்? சுருக்கமான ஒரு எண்ணம். ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் சொன்னேன். இதை போல பணம் பணம் பணம்னு ஓடுறவங்க கூட நீங்க ஐக்கியப்பட்டா நீங்களும் அப்படி ஆகிவிடுவீர்கள். பணப்பிரியராயும் எப்படிப்பட்டவர்கள்? சத்தமா சொல்லுங்க. வீம்புக்காரர். சிலருக்கெல்லாம் இயேசுவே வீம்புக்கு பஞ்சமே இருக்கு. பார்க்கலாம். ஸ்தோத்திரம். நானா அவளா நான் ஒன்றும் இறங்கவே சொல்லுங்க மாட்டேன். வீம்பு. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆனா அவ சர்ச்சில் வந்து அல்லேலூயா ஆனந்தமே இவ்வளவு நேரம் பாட்டு. ஆனா நிறைய பேருக்குள்ள வீம்பு இருக்கு. முதல்ல ஆண்டவர் சொல்ல வீம்புக்காரரை விட்டு என்ன செய்யணுமா? ஐயோ பாஸ்டர், எனக்குள்ளே வீம்பு இருந்தா உங்களை சுத்தி இருக்க விசுவாசி விலகி ஓடணும். ஸ்தோத்திரம். நீங்களும் அவங்களோட டச் வச்சா உங்களுக்குள்ளே வீம்பு வந்துடும். ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு வீம்பே இருக்க கூடாது. எல்லாரையும் விட்டு கொடுக்கணும். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? அல்லேலூயா. இப்போ ஒரு கொஸ்டின், வீம்பு இல்லாதவங்க எல்லாம் கை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அடுத்தது அகந்தை உள்ளவர்களாயும். இது என்னது சொல்லுங்க? அகந்தைன்னா பெருமை, பெருமையா பேசுறது. எப்படி பேசுவாங்க? ஸ்தோத்திரம். எனக்கு ஒரு அம்மாவை லைஃப்ல மறக்கவே முடியாது. உங்களுக்கு தெரியுமா பாஸ்டர், தஞ்சாவூர் கலெக்டர் உங்களுக்கு தெரியுமா? நாரல் கலெக்டரே எனக்கு தெரியாது, தஞ்சாவூர் கலெக்டர் எனக்கு தெரியுமா? அது எனக்கு மாமனுக்கு மருமகனுக்கு மைனிக்க மச்சானுக்கும் அப்படி. என்னது? அகந்தையா பேசுறது, பெருமையா பேசுறது. இந்த மாதிரி குரூப்பை விட்டு என்ன செய்யணும்? விலகணும். சில மக்களுக்கு பேர் போட்டுப்பாங்க தெரியுமா, சவுடால் குரூப் அப்படி. லே அண்ணா வாராம்ல பெரிய படம், இப்போ உள்ள லேட்டஸ்ட் வேர்டு பெரிய படம், படம் கோஷ்டி வருது. அந்த குரூப்புகளை விட்டு என்ன செய்திருங்க? பேஸ் வாயிலேயே என்ன செய்துருவாங்க. ஆமா, அன்னைக்கு ஒரு ஆள் சொல்லுவாங்க, வாயிலேயே வடை சுடுவாங்களாம். அப்படிப்பட்ட குரூப்பை விட்டு என்ன செய்யணும்? விலகணும். தூஷிக்கிறவர்களாயும் என்ன செய்யறவங்க? மற்றவங்களை பற்றி மோசமா பேசுறவங்க, இவங்களை விட்டு விலகு. தாய் தகப்பன்மாருக்கு, நம்ம சர்ச்சில் அப்படி யாருமே கிடையாது. தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவங்களோட நீங்க ஐக்கியப்பட்டா அந்த பிள்ளைகளும் தாய் தகப்பன்மாருக்கு என்ன செய்ய மாட்டாங்க? சத்தமா சொல்லுங்க. அப்படி சொன்னா இப்ப யாருக்குமே புரிய. இப்போ உள்ள லேட்டஸ்டா பேசுவோமே. ஸ்தோத்திரம். லவ் பண்ற மனுஷன் வாலிபனோட ஒருத்தி அல்லது ஒருத்தன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சா இவங்களுக்குள்ளேயும் கொஞ்ச நாள்ல என்ன எண்ணம் வரும்?
ஐயோ இது அசுத்தம் அபத்தம்னு யாராவது சொல்றீங்களா? இதை சர்ச்சில் பப்ளிக்காக சொல்லி கொடுக்காதனால தான் ஒளிச்சு ஒளிச்சு ஸ்தோத்திரம் பல்ல காட்டிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்லுவது புரியுது? எப்போ அந்த குட்டி கூட போய் இவ சேர்ந்தாலும் அன்னைக்கே இது லோக்கலாக தான் பேச வேண்டியது இருக்குது சில வேளை. ஸ்தோத்திரம். எப்போ அந்த பையனு கூட போய் சேர்ந்தானோ அதோட இந்த பையனுடைய குணம் என்ன செய்துட்டு, தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவங்களோட சேர்ந்தா இவர்களுக்குள்ளேயும் அந்த சுபாவம் வரும். அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. ஸ்கூல் படிக்கிறது வர, 10th படிக்கிறது வர லவ் பண்ணுவது பாவம் அப்படின்னு இருப்பாங்க. ஸ்தோத்திரம். +1 +2 படித்த உடனே ஸ்தோத்திரம் லவ் பண்ணால் தப்பு ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லுவான். ஸ்தோத்திரம். இப்போ காலேஜ் போயிட்டா அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, எல்லாரும் அப்படித்தானே இருக்காங்க. பாருங்க, எங்க போய் சேர்றாங்களோ அந்த சுபாவம் தான் வருதே தவிர கிரியைகள், நற்கிரியைகள் அவர்களுக்குள்ளே இல்லை. இவைகளெல்லாம் விட்டு விலகினால் மட்டும்தான் நமக்குள்ள என்ன கிரியை வரும்? நற்கிரியை. அடுத்தது நன்றி அறியாதவர்களாயும். சிலர்கிட்ட நன்றியே இருக்காது, எவ்வளவு நன்மை செய்யுங்க நன்றி இருக்காது. அப்படிப்பட்டவங்களோட நீங்க போய் சேர்ந்தா உங்களுக்குள்ளே அந்த தன்மை வந்துவிடும். பரிசுத்தம் இல்லாதவர்களாயும். எப்படிப்பட்டவங்க? சத்தமா சொல்லுங்க. ஒரு காலத்துல சினிமாவே பார்க்காதவங்க சில கிறிஸ்தவ சினிமா பார்க்கிற மக்களோட சேர்ந்ததுனால என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க? சினிமா. ஏன்னா இவங்களுக்குள்ள அது என்ன வந்து அவங்களே பார்க்குறாங்க, நான் பார்த்தேன் என்ன. அப்படிப்பட்டவங்களோடு சேரக்கூடாது. அன்பில்லா, சுபாவ அன்பில்லாதவர்களாயும். சொல்லுங்க. அடுத்தது ஒத்தே போகாது. சிலர் பார்த்தீங்களா என்ன செய்யாது? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சிலருக்கு ஃப்ரெண்டே இருக்க மாட்டாங்க. என்ன இருக்க மாட்டாங்க? சத்தமா இருங்க. ஸ்தோத்திரம். ஃப்ரெண்டே இருக்க மாட்டாங்க. நான் சொல்லுவேன், ஃப்ரெண்டு இல்லைன்னா ஒரு நாளை யாரோடையும் என்ன செய்ய முடிய மாட்டேங்குது, இணங்க முடிய மாட்டேங்குது. இந்த ஒத்து போகாத குரூப்பை விட்டு என்ன செய்யணும்? விலகும். நானும் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன் பாஸ்டர், அது ஒத்தே போகல. இப்போ நான் என்ன செய்துட்டேன்? ஒதுங்கி இருப்பது தான் நலம். அடுத்தது அவதூறு செய்கிறோம், யாரையாவது பற்றி மோசமாக பேசிட்டே இருக்கவங்க, இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல். சொல்லுங்க, கொஞ்சம் கூட சத்தமா சொல்லுங்க. இப்போ உள்ள கிறிஸ்தவங்களில் அநேகருக்கு என்ன உண்டாயிற்று தெரியுமா? சுகபோக பிரியம். ஏன்னா அப்படிப்பட்டவர்களோடு ஐக்கியப்படும் போது இவர்களுக்குள்ள என்ன வருகிறது? சுகபோக பிரியம் உண்டாகிறது. அருமையானவர்களே, நம்ம எந்த ஐக்கியத்தில் இருக்கிறோமோ அதுதான் நமக்குள்ள வரும். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ சொல்லுங்க எல்லாரும். விட்டு விலகினால் தான் நாம் எங்க போக முடியும்? நற்கிரியை செய்கிறவர்களாய் மாற முடியும். வீண் பேச்சை விட்டு விலகணும், அநியாயத்தை விட்டு விலகணும், இச்சைகளை விட்டு விலகணும், பொல்லாத ஆண்டவர் விரும்பாத இந்த விதமான கூட்டத்தை விட்டு அடியோடு விலகினால் தான் நாம் நற்கிரியை செய்ய முடியும். ஆகவே நற்கிரியை நமக்குள் வரணும்னு விரும்பினா முதல்ல விட்டு விலக வேண்டிய இவைகள் எல்லாவற்றையும் விட்டு விலகிவிட வேண்டும்.